மயூரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராக்ஷமுத்து. பார்த்தீங்கன்னா தென்றல் தவழும் tenkasi மாவட்டத்தில் காசி விஸ்வநாதர் கோயில் முன்னாடி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அச்சன்கோவில் ஐயப்ப சாமி வந்து அவரோட பொருட்கள் எல்லாம் காசி விஸ்வநாதரை தரிசிச்சுட்டு அப்படியே அச்சன்கோயில் போக போகுது. அதோட காட்சி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இப்போது மக்கள்கிட்டையும் பேட்டி எடுத்துகிட்டு பின்னாடி இருக்க நிகழ்ச்சி எப்படி இருக்குன்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாமியே சரணமையப்பா. இத்தனை வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா முதல்ல.
கண்ணன்.
எத்தனை வருஷமாக இந்த ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டுருக்கீங்க?
இப்போ பன்னெண்டு பதிமூணு வருஷம் போய்கிட்டு ஆமாம்,
பதிமூணு வருஷம் போயிட்டுருக்கீங்க. இந்த இடத்துல இந்த ஐயப்ப சாமி வந்து காசி விஸ்வநாதர் தரிசனம் பண்ணுறது எத்தனை நாள் பார்த்துட்ருக்கீங்க?
ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இதுவும் பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாம், ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல தரிசனம், நல்ல ஒரு இது, மனசு சந்தோஷம் இருக்குது. ஆமாம், கட்டாயம்.
வேண்டிய இதெல்லாம் ஐயப்பா கண்டிப்பாக நிறைவேற்றி. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ராஜா. சாமியே சரணமையப்பா. நான் வந்து tenkasi யில் இருக்கேன். நான் போன வருஷம் தான் அந்த ஆபரண பெட்டியை பார்த்தேன். நான் இது வரைக்கும் மலைக்கு போனதில்லை. இந்த வருஷம் போன வருஷம் பார்த்ததுனால இந்த வருஷம் எனக்கு மாலை போடுற பாக்கியத்தை இந்த அச்சன்கோயில் அரசர் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்குறான்னு ஒரு நம்பிக்கையில் அது வந்து வழிபட்டிருக்கேன். சுவாமி சரணம்.
நன்றி
என் பேர் சீதாராமன், கீழப்பாவூர் ஊர். பத்து வருஷமாக மலைக்கு போகிறேன். இந்த வருஷம்தான் மொதல் தடவை ஐயப்பன் ஆபரண பெட்டியை பார்க்க வந்திருக்கேன். இதுக்கு முன்னால் காலையில் ஐச்சங்கோயிலுக்கு போயிட்டு நேராக இங்கே ஆபரண பெட்டி இங்கே வருங்கிறதுனால இதே டயத்துக்கு வந்திருக்கேன். சகல நல்ல நலமும் நல்வாழ்வும் நல்வாழ்வும் தருவார்ன்ற நம்பிக்கை. சாமியே சரணம் ஐயப்பா.
நன்றி நன்றி.
சுவாமியே சரணமையப்பா. tenkasi அச்சன்கோவில் திரு ஆபரணப்பட்டி வரவேற்பு கமிட்டி சார்பாக கடந்த முப்பத்தோரு ஆண்டுகளாக tenkasi மாநகரில் வெகு சிறப்பாக அச்சன்கோவில் ஆபரணப்பட்டி திரு ஏசிஎஸ் குருசாமி நாடாருடைய புதல்வர் திரு ஏஜிஎஸ் ஹரிஹரர் அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக கடந்த ஐந்தாண்டு காலமாக இரண்டு மணி நேரத்திற்கு மேல் tenkasi மாநகரில் சிறப்பான ஏற்பாடு செய்து tenkasi காவல்துறை மற்றும் கேரள மாநில காவல் காவல்துறையும் அறநிலையத்துறையும் இணைந்து இந்த விழா சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. எந்த ஆண்டு இல்லாமல் இந்த ஆண்டு ஆபரண கமிட்டி தலைவரின் சிறப்பான ஏற்பாட்டில் வந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்டவருக்கு ஐந்து வகையான பிரசாதங்களும் அச்சன்கோயில் ஐயப்பனுடைய இன்றைய அபிஷேக நீரும் வழங்கி வெகு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அச்சன்கோவில் ஆபரணப்பட்டி கமிட்டியின் சார்பாகவும் tenkasi பொதுமக்கள் சார்பாகவும் அப்பம், அரவணை, சக்கரை பொங்கல், புளியோதரை, சுண்டல் ஆகிய பிரசாதங்களும் மற்றும் துளசி மற்றும் விபூதியும் வழங்கி வெகு சிறப்பாக செய்து வருகிறோம். சுவாமியே சரணமையப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா. என்னோட நேம் பாக்யராஜ். நான் வந்து சபரிமலைக்கு ஒரு பன்னெண்டு வருஷமாக போய்கிட்டு இருக்கேன். அஹ் tenkasi திருவாரணப்பட்டி வந்து ஒரு முப்பத்தொரு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஐயப்பனோட அருள் வந்து இங்கே ரொம்ப நிறைஞ்சிருக்கிற ஐதீகம், அதுபடி வந்துக்கிட்டு இருக்கு. நாங்களும் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட போகிறோம். நன்றி.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் சுந்தரி. நான் பதினெட்டாவது வருஷம் மலைக்கு போயிட்டு வந்துட்டேன். வருஷம் வருஷம் வந்து ஆபரண பாக்ஸை பார்க்குறேன். ரொம்ப மன சந்தோஷமாக இருக்குது. ஐயப்பன் எனக்கு நாலு பொண்ணு கொடுத்துருக்கான். எல்லாரும் நல்லா இருக்காங்க. பேரக்குட்டி எல்லாரும் நல்லா இருக்காங்க. ரொம்ப.
நன்றிங்கம்மா, நன்றி.
சாமி சரணம். ஐயப்பாவை வணங்கி வந்தால் நல்லதே கிடைக்கும். ஐயப்பாவுக்கு சொல்லவே முடியாது. அவ்வளோ கஷ்டத்தில் இருந்து என்னை ஐயப்பா நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்காரு. எனக்கு நெய் தேங்காய் அடைச்சாலே அதுக்கு எல்லா மோச்சனமும் கிடைக்கும். நெய் தேங்காய் வருஷம் வருஷம் நாங்கள் அடைச்சிட்டு இருக்கோம். என்னோடய பையன் வருஷம் வருஷம் மலைக்கு போகிறாரு. இவர் இப்போது ஒரு பத்து வருஷமாக மலைக்கு போயிட்டுருக்காரு. இவங்களோட அப்பா வந்து பதினெட்டு வருஷமாக மலைக்கு போய் குருசாமியாக இருக்கார். அதனால் ஐயப்பரை வணங்கினா எல்லாமே நல்லதே கிடைக்கும். எங்கள் கஷ்டத்தை நிறைவேற்றி கொடுத்துருக்காரு ஐயப்பா. அவர் கோடி புண்ணியம் எங்களுக்கு கிடைக்கட்டும்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சாமி.
ராமச்சந்திரன். பேர் ராமச்சந்திரன்.
சாமி, நீங்கள் எத்தனை பத்து வருஷம் போட்டுட்ருக்கீங்க?
ஆ பஸ்.
உங்களுக்கு ஐயப்பர் எந்த மகிமையெல்லாம் கொடுத்துருக்காரு?
எல்லோரும் நல்லதே நல்லதே எல்லோரும் கொடுக்காங்க.
ஓகே சாமி, நன்றி சாமி.
ஆ.
நிலைநாட்டிய இத்தருணத்தில் தென்காசியில் தொடர்ந்து முப்பத்தோரு ஆண்டாக ஆபரண பெட்டியை நான் கண்டுகளித்து வருகிறேன். எப்பவும் இல்லாத ஒரு மகிழ்ச்சி என்னென்றால், எந்த ஒரு வருடம்னாலும் நான் வேலைக்கு செல்வேன். ஆனால் அந்த கரெக்டாக அந்த ஆபரண பெட்டி இருக்கையில் மட்டும் கரெக்டாக அந்த டைம் நான் ஊரில் இருக்கேன். இது வந்து ஏற்கனவே ஆபரண பெட்டி பார்த்தவங்களுக்கு தான் அதோட மகிமையும் அதோட இது அந்த வரலாறும் இந்த கோயில் கட்டிய பராக்கிரம பாண்டியன் அருளாலும் அந்த ராஜகோபுரம் முன்னால் இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த திரு ஆபரண பெட்டியை தரிசனம் செய்து ஒற்றுமையாக அனைவரும் இதுபோல் நமது தேசத்தையும் ஒற்றுமையாக பாதுகாத்து அனைவரும் நமது தேசம் என்று ஒற்றுமையாக இருந்து இந்த தருணத்தில் நம் இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த ஆபரண பெட்டியை வருடம் வருடம் கண்டுகளிக்க இன்னும் எந்த அளவு எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு எழுச்சியாக இந்த வருடம் கூட்டம் அதிகமாகவும் மக்களுடைய ஒரு வியப்பு பெருகியிருக்கிறது. இதே ஒற்றுமையோடு அனைவரும் இந்த வரும் வரும் ஆண்டிலும் ஆபரண பெட்டி வருகை தந்து ஐயப்பனின் நாமத்தை சொல்லி சிறப்பு செய்வோமாக. சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பா. இன்று தென்காசிக்கு அச்சன்கோவில் ஐயன் சுவாமி ஐயப்பனின் திருவாபரணப்பட்டி கடந்த முப்பத்தோரு வருஷமாக அந்த ஊரில் வந்துகிட்ருக்கு. திருவாரணப்பட்டி தென்காசிக்கு வந்ததிலேருந்து தென்காசிக்கு பெரிய மாற்றங்கள், நல்ல வளர்ச்சி, இந்துக்களுடைய ஒற்றுமை, இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்ருக்குது. இந்த ஆபரணப்பட்டியை வரவேற்கும் விதமாக நாங்கள் தென்காசியைச் சேர்ந்த ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி சேவா ட்ரஸ்ட் அமைப்பினர் மிகுந்த பெருந்திரளாக வந்து அந்த ஆபரண பெட்டியை இன்று வரவேற்றிருக்கிறோம். எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் அதிகப்படியான கூட்டம், நிறைய மக்கள் இன்றைக்கி ஆபரண பெட்டியை வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதுக்கு உண்டான ஏற்பாடுகளை மிகவும் அருமையாக அந்த ஆபரண பெட்டி வரவேற்பு கமிட்டியினர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. அதோட இங்கே வந்த பக்தர்களுக்கு அனைவருக்கும் நாங்கள் ஸ்ரீ ராகவேந்திர சேவா ட்ரஸ்டின் சார்பாக பிரசாதங்கள்லாம் வழங்கினோம். ரொம்ப அற்புதமான நல்ல ஒரு மாற்றம். மேலும் இது போன்ற இந்துக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் விதமாக இது போன்ற நிகழ்வுகள் இன்னும் அதிகமாக நடக்க வேண்டும் என்று எனதாவா. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சுவாமியே சரணமையப்பா.
சாமியே சரணையப்பா. நெடுவேலிருந்து தென்காசிக்கு வந்து மாவட்டத்தில் வந்திருந்த ஆவரணப்பட்டி ஆசையோடு வந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். இது சபரிமலை ஐயப்பன் மேலே சாமியே சரணையப்பா. எந்த குறைபாடும் இல்லாமல் நல்ல சிறப்பாக நடந்தது. சாமியே சரணையப்பா. இருபத்தி ரெண்டு வருஷமாக மாலை போட்டிருக்கேன். இந்த ஐயப்பனை நம்பி எனக்கு நல்ல முறையில் செல்வாக்கு தேடி கொடுத்துருக்காரு அந்த சாமியே சரணையப்பா.